இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய கதையினுடைய தலைப்பு நிருக மன்னர். ஒரு நாள் சாம்பன், பிருத்திம்னன், சார்பானு, சதன் முதலானவர்கள் ஒரு உபவனத்தில் விளையாடி கொண்டிருக்கும் போது தாகம் ஏற்பட்டதால் தண்ணீர் இருக்கும் இடத்தை தேடி போனார்கள். ஒரு கிணறு தென்பட்டது. ஆனால் அதில் சிறிதும் தண்ணீர் இல்லை. ஆனால் அற்புதமான ஒரு ஓணான் இருந்தது. மலையளவு பெரிதாக இருந்த அந்த ஓணானை கண்டு வியப்புற்ற அவர்கள் அதை வெளியே எடுக்க எண்ணி தோல் கயிறுகளாலும் கயிறுகளாலும் கட்டி மேலே இழுக்க எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனால் முடியவில்லை. அதனால் அவர்கள் கிருஷ்ணனிடம் போய் இந்த விஷயத்தை கூறினார்கள். கிருஷ்ணர் அவர்களுடன் கூட அந்த இடத்துக்கு வந்தார். அனாவசியமாக இடது கையால் அந்த ஓணானை வெளியே எடுத்தார். அவருடைய கரம்பட்ட மாத்திரத்தில் அக்கணமே அந்த ஓணான் ஒரு அற்புத தேவ புருஷனாக மாறினான். எல்லாம் தெரிந்தவரா என்றும் ஒன்றும் தெரியாத போல் யாரப்பா என்று கிருஷ்ணர் கேட்டார். அந்த தேவபுருஷன் வணங்கி சொல்லத் தொடங்கினான். நான் நிருக மன்னன், இக்ஷ்வாகுவின் உடைய புதல்வன். தானத்தை பற்றி புகழும்போது என் பெயர் அடிபடுவதை தாங்கள் கேட்டிருப்பீர்கள். தங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை. ஆனாலும் தாங்கள் ஆணையிடுவதால் சொல்கிறேன். பூமியில் எவ்வளவு மணல்களோ, வானத்தில் எவ்வளவு நட்சத்திரங்களோ, மலைத்தாரைகள் எவ்வளவோ அவ்வளவு பசுக்கள் தானம் செய்தேன். கன்னியர், வெள்ளி, வஸ்திரம், படுக்கை, ரத்தனம், தேர் முதலான வீட்டுக்கு தேவையானவற்றையெல்லாம் அந்தண சிரேஷ்டர்களுக்கு தானம் கொடுத்தேன். கிணறு வெட்டுதல், குளம் வெட்டுதல் முதலானவற்றையெல்லாம் நல்ல காரியங்களை எல்லாம் செய்தேன். இப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் எனக்கே தெரியாமல் என் வாழ்க்கையில் ஒரு அதர்மம் ஏற்பட்டது. நான் அந்தனுக்கு கொடுத்த பசு மீண்டும் என்னுடைய பசு மந்தைகளுடன் வந்து சேர்ந்திருந்தது. இதை அறியாத நான் இன்னொரு அந்தனுக்கு அந்த பசுவை என் மந்தையைச் சேர்ந்த பசு என்று தானம் கொடுத்து விட்டேன். அப்பசுவை அந்த அந்தணன் கொண்டு போகும்போது முதலில் அப்பசுவை தானம் பெற்றவன் பார்த்து இது என்னுடையது என்னுடையது என்று கூற, அடுத்தவன் இது நிருக மன்னர் எனக்காக தானம் கொடுத்தது என்று வாதிட இருவருமாக என்னிடம் வந்தார்கள். தாங்களே கொடுத்தீர்கள், தாங்களே எடு கொடுத்தீர்கள் என்று முறையிட்டார்கள். இதை பார்த்து நான் திக்பிரமையடைந்தேன். அந்தணர்களை, இந்த பசுவுக்கு பதிலாக லட்சம் பசுக்களை கொடுக்கிறேன், இந்த பசுவை எனக்கு கொடுத்து விடுங்கள், என்னை பாவத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று வேண்டினேன். ஆனால் அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த பசுதான் வேண்டும், வேறொரு லட்சம் பசுக்கள் தேவையில்லை என்று ஒருவர் போனார். அடுத்தவர் கொடுத்தால் இந்த பசுவை கொடுங்கள், இல்லையேல் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனார். எனக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. சில காலம் கழித்த பிறகு என் காலம் முடிந்தது. ஒரு பாவம் எனக்கு ஏற்பட்டிருந்தால் யமபடர்கள் என்னிடம் வந்தார்கள். இது ஏற்படவில்லை, அவர்கள் என்னிடம் வரவே இடமில்லை. என்ன செய்வது? என் விதிப்பயன்.
அவர்கள் யமதர்மனிடம் என்னை கொண்டு போனார். யமதர்மனிடம், நிருதரே, தங்களிடம் பசுவின் காரணமாக ஏற்பட்ட ஒரே ஒரு பாவம் தான் இருக்க, புண்ணியமும் இவ்வளவு என்று சொல்ல முடியாத அளவுக்கு. எனவே எல்லையே எனக்கு தெரியவில்லை. புண்ணியத்தின் பலனை முதலில் அனுபவிக்கிறா, பாவத்தின் பலனை முதலில் அனுபவிக்கிறீர்களா என்று கேட்டார். நான் பாவத்தின் பயனை முதலில் அனுபவித்து விடுவதாக கூறினேன். சரி என்றார் யமதர்மர். நான் கீழே விழத் தொடங்கினேன். விழுந்து நான் ஓணானாக மாறியிருக்கிறேன். பரமாத்மா, என் புண்ணியம் பலனால் என் முன் ஜென்ம நினைவு எனக்கு விட்டு போகவில்லை. நான் தங்களை அறிகிறேன். யோகீஸ்வரர்கள் கிட்டாத தங்கள் திவ்ய தரிசனம் எனக்கு கிட்டியிருக்கிறது. நான் எங்கிருந்தாலும் தங்கள் திருவடித்தாமல் என் மனம் நிலை பெற்றிருக்க அனுகிரகம் செய்ய என்று கூறிய நிருதன் கிருஷ்ணரை பலம் வந்து வணங்கினார். எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் தேவலோகத்து வந்த விமானத்தில் ஏறி சென்றார். அதன் பிறகு கிருஷ்ணர் மற்றவர்களையெல்லாம் பார்த்து, பார்த்தீர்களா, அஜாக்கிரதையால் ஏற்பட்ட விளைவை? அந்தணன் பொருளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு பாவங்கள் ஏற்படும். எனவே மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று எல்லோரையும் எச்சரித்தார். திசை மாறிய யமுனை. ஒரு சமயம் பலராமர் கோகுலத்துக்கு போய் எல்லோரையும் பார்த்து சிறிது நாட்கள் தங்கியிருந்து விட்டு வந்தார். யசோதை வசுதேவர்கள் பலராமரை கண்டு மிகவும் ஆனந்தப்பட்டார்கள். கிருஷ்ணரை பற்றி விசாரித்தார்கள். கோபிகளும் கிருஷ்ணரை பற்றி விசாரித்தார்கள். எங்களை வஞ்சிவிட்டு கிருஷ்ணன் போய்விட்டான். பட்ட பட்டணத்து பெண்கள் எங்களைப் போல ஏமாளிகளாக இருக்க மாட்டார்கள் என்றோ? அவர்கள் மிகுந்த திறமைசாலிகளைத்தான் இருப்பார். கிருஷ்ணரிடம் ஏமாற மாட்டார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் கிருஷ்ணனுடைய சாமர்த்தியத்தின் முன் அந்த திறமைசாலிகளும் ஏமாறுவார்கள் என்பது சந்தேகமில்லை. கிருஷ்ணன் முழுவதுமாக எங்களை மறந்துவிட்டான். நாங்கள் இல்லாமல் அவனுக்கு காலம் போகும்போது அவன் இல்லாமல் எங்களுக்கு காலம் போகாதா என்ன என்று எல்லாம் அவர் சொல்லி புலம்பினார்கள். பலராமர் தக்கபடி அவருக்கு சமாதானம் சொன்னார். உபவனத்தில் பலராமருக்கு வருணதேவர் வாருணி என்ற மதுவை அனுப்பி வைத்தார். அதை பலராமரும் கோபிகளும் சாப்பிட்டு உரத்தவர்களை ஆடி பாடி கழித்தார்கள். ஜலக்கிரீடை செய்ய நினைத்த பலராமர் யமுனையை அழைத்தார். யமுனை வரவில்லை. கோபம் கொண்ட பலராமர் தம் கலப்பை ஆயுதத்தினுடைய நுனியால் யமுனையை பற்றி இழுத்தார். யமுனை அவர் முன் வந்து அவர் வணங்கி மன்னிப்பு கேட்டார். பலராமர் கோபம் தனி. இப்போதும் பலராமர் இழுக்கப்பட்ட திசையில்தான் யமுனா நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். நாளைக்கு பவுண்டரகன் வதம். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.